இல்லை, இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அவர் ஹீரோவாக நடிச்சிருவாரு. ப்ரொடியூசராக அவர் மாறுறாருன்னு சொல்லும் போதே நண்பனா நான் அந்த அட்வைஸ் பண்ணல, ஃபோன் பண்ணி யார் ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க, யார் பார்க்க போகிறாங்க. ஏன்னா I know it's production, it's not an easy job, but I know his capability. இந்த ஃபங்க்ஷன் ஆர்கனைஸ் பண்ண விதமாகட்டும், இவ்வளோ பெரிய இவெண்ட் இது வரைக்கும் நான் ஒரு ப்ரொடக்ஷன் லான்ச்சை தமிழ் சினிமாவில் எப்படி நான் பார்த்ததே இல்லை. So I'm so proud, so so proud for what he's doing. எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறேன் பெரிய சக்ஸஸ் ஆகணும். ஆனால் ரவி ரொம்ப அழகாக சொன்னா, ஏன் நான் ஆரம்பிச்சிருக்கேன் அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ்னு.
அழகா சொன்னீங்க, மனசார வாழ்த்துனீங்க, கேட்கறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனா ப்ரோ கோட்னா என்னன்னு உங்களுக்கு முன்னாடியே தெரியும்ல?
இல்லை இல்லை, படம் பார்க்கும்போது நல்லா புரிஞ்சிருச்சு.
ஆ ஆ ஆ
இ- இ- கல்யாணம் ஆகி இருபது வருஷம் ஆச்சு, இதெல்லாம் புரிய இப்போ பத்து வருஷம் ஆச்சு எனக்கு. ப்ரோ கோட் என்னன்னு புரியாத அளவுக்கு நான் குழந்தை இல்லை. எங்க ரெண்டு பேருக்குள்ள நாங்கள் நிறைய பேசியிருக்கோம், அதெல்லாம் ஸ்டேஜில் சொல்ல முடியாது.
இல்ல இல்ல ப்ரோ கோட்
But I think we had great time. But ரவியோட எல்லா படமும் நான் பார்த்துருக்கேன். I think every film அது சக்ஸஸ் ஃபெயிலியருங்கிறத தாண்டி எனக்கு ரவியோட படம் ஃபஸ்ட்டே பார்த்துட்டு I always call and talk to him. காஸ்டியூம்லேருந்து ஒரு ஒரு சீன்லேருந்து பெர்ஃபார்மன்ஸ்லேருந்து ஒரு நோட்டீஸ் பண்ணி நான் நிறைய வாட்டி கூப்பிட்டு பேசியிருக்கேன். ஸோ அப்படி தான் ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு. But I was very very happy. Ponniyin Selvan பண்ணும்போது அஹ், ஒரு நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய இளவரசன், அது யார் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. ஸோ அப்போ நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நான் போய் தாய்லாந்தில் உட்காந்துருக்கும் போது அழகாக இளவரசனாக ரவி உட்காந்துருக்கும் போது he look like that. நான் சொன்னேன் முதல்ல சுற்றி போடணும்னு சொன்னேன் நான் பார்த்த உடனே. ஏன்னா அப்படி ஒரு லட்சணம் வேணும், இல்லாட்டி அந்த கேரக்டர் பண்ண முடியாது. ஸோ அதுக்கான எல்லா லட்சணமும் இல்லை, ஒரு ஒரு- ஒரு இளவரசனாக இருக்கக்கூடிய எல்லா லட்சணங்களும் ரவி கிட்ட உண்டு. எனக்கு அதை விட ரொம்ப பிடிச்ச விஷயம், மனசால கூட யாருக்குமே கெடுதல் நினைக்காத ஒரு ஆள் ரவி. அவனால நினைக்க முடியாது, he is not made like that. அதனால I am so proud of him. And இன்னைக்கு அவன் வந்திருக்கிற தூரமாகட்டும், நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசும்போது எனக்கு ஒரு ஃபுல் நரேஷனே கொடுத்தாரு அவர் ஒரு டின்னர் டேபிளில். அவர் டைரக்ட் பண்ணி அவர் நடிச்சு நாங்கள் ரெண்டு பேரும் நடிக்கிறதுக்கு ஒரு கதை முதல்ல பேசிட்டோம், ஆல்ரெடி பேசியிருக்கோம். So I was very surprise. Ravi சரி காமெடி பண்ணிட்டே இருப்பான். ஆனால் கம்மி ரவியோட இன்னொரு சைடு நமக்கு யாருக்கும் தெரியாது. நான் சொல்லிட்டே இருப்பேன், ஜிம் கேரி அளவுக்கு ஒரு சைடு ரவி இருக்கு, இன்னும் ராஜாண்ணா கூட அதை ஸ்க்ரீன்ல காமிக்கல. I think அது வந்து இப்போ நம்ம யோகி பாபு படுறது பண்ற படத்துல அது எல்லாத்தையும் நம்ம பார்ப்போம்னு நான் நினைக்கிறேன். அவர் என்னெல்லாம் வெளியில காட்டலையோ அது எல்லாத்தையும் யோகி பாபு மூலமா நம்ம காட்டுவார்னு நான் நம்புறேன். So I always been surprised. அவன் ஜாலியாக மட்டும்தான் இருப்பார்னு நினைக்கும் போது சினிமா நல்லா தெரியும், ஒரு ப்ராப்பர் ஃபிலிம் ஸ்டூடெண்ட்டாக வேர்ல்ட் சினிமா அப்சர்வ் பண்ணிகிட்டே இருக்கிற ஆள். இதெல்லாம் ரவி பற்றி யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க, ஏன்னா அவ்வளோ சீரியஸான சைடு அவருக்கு யாருக்கும் தெரியாது. பட் எடிட்டிங் ஃபுல்லாக தெரியும், எல்லா விஷயங்களும் ஆழமாக பண்ணக்கூடிய ஆள். நான் மேலே பார்க்கும்போது சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்களே சில பேர், படிக்கவே இல்லை நல்ல மார்க் வாங்குவாங்கல்ல, அந்த மாதிரி தான் Ravi. So wishing him all the very best. இந்த படம் பெரிய வெற்றி பெறணும். I'm so happy to see everybody here. Love you bro, love you bro.
Love you too bro.
இல்ல பத்து பர்சன்ட் ஏதோ உடைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு பர்சன்ட் கூட உடைக்கல.
அதான் ப்ரோ கோட்.
Yes,
சொல்ற மாதிரி சொல்லுவோம், நான் சொல்ல மாட்டோம்.
நன்றி.
I have.
இது ரொம்ப.